அன்பானவர்களே, இந்த டீ கடை தம்பி சொன்னோம் பாருங்கள். பேசிக்காக நான் இப்போ டீ கடை நான் பொதுவாகவே நான் வெளியில் இருந்தால் காலையில் அங்கே அங்கே இங்கே அங்கே போகும்போது அந்த இடத்துல யாரையா பார்ப்பேன், போவேன், வருவேன். அவங்க பேசிக்கிறத வச்சு தான் ஒரு கண்டென்ட்டு ரெடி பண்ணி அதை வந்து நான் வீடியோவாக பேசுவேன். ஆனால் இந்த தம்பி பொறுத்த வரைக்கும் எனக்கு பெருசாக எதுவும் நான் போவேன் டீ எனக்கு அவர் வந்து என் சிகரெட் கூட லெஜண்ட்ஸ் சிகரெட் அப்படின்னு எடுத்து கொடுப்பாரு. என்னடா அது அப்படின்னு நான் யோசிப்பேன். ஆமாம், லெஜண்ட்ஸ் தான். ரொம்ப நல்லா பேசுவாருங்க. வேறு யார்கிட்டையும் அவர் பேச மாட்டார், எங்கிட்ட தான் பேசுவார். ஆனால் எனக்கு பயங்கரமாக பிடிக்கும். இங்கிலீஷ் நிறையா இங்கிலீஷ் கலந்து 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 பேசுவார். ரொம்ப நான் யோசிப்பேன், என்னடா இவ்வளோ நல்லா அருமையாக இங்கிலீஷ் பேசுகிறாரு, நல்லா படித்தவராகி இருப்பார் போல இருக்குது, வந்து டீ கடையில் ஒர்க் பண்ணுறாரு, வேறு ஏதாவது ஒரு நல்ல வேலைக்கு போயிருக்கலாமே அப்படி எனக்குள்ளேயே நான் நினச்சிப்பேன். அவர் வந்து ஆக்சுவலாக வந்து என்னுடைய வீடியோ பார்க்குறாரு, போகிறாரு, வராரு, எனக்கு எதுவுமே தெரியாது. பட் அவருடைய அந்த அடுத்த வீடியோவில் பேசுகிறேன், அடுத்த வீடியோவில் பேசுகிறேன்.